Hello friends, wolverine பற்றின சில ஆச்சரியமான தகவலை பார்ப்போம். நீங்கள் எக்ஸ்மென் படம் பார்த்துருந்தீங்கன்னா அதில் வர wolverine கேரக்டர் இந்த மிருகத்தை பார்த்து தான் எழுதினாங்களாம். wolverine தன் உடல் எடையை ஒப்பிடும்போது தான் உடல் எடையை விட பல மடங்கு பெரிய உயிர் இருந்தால் கூட அதை வேட்டையாடி கொல்லுமா. இதுக்கு பயம்னா என்னன்னே தெரியாதான். இதோட முரட்டுத்தன்மைக்கும் இதோட வலிமைக்கும் இது ரொம்ப பேர் பெற்றதான். இந்த wolverine ஒரு அனைத்து உண்ணியா, அதாவது ஒரு சிறிய பழங்கள்ல இருந்து ஒரு பெரிய கடாமான் வரைக்கும் இதை எல்லாத்தையுமே சாப்பிடுமா. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மான் கடாமான், அதையே இது வேட்டையாடி சாப்பிடுமா. அந்த அளவுக்கு இது மூர்க்கமா இருக்குமா. ஏன் ஒரு சில சமயம் ஓநாயிலே சண்டை போட்டு விரட்டி அடிச்சுமா. இதோட கூர்மையான நகங்கள், அகலமான பாதம் இது பனிப்பிரதேசத்துல சர்வே பண்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கா. அதோட கூர்மையான நகங்கள் ஐஸ்ல வழுக்காம இருக்கிறதுக்கு இது உதவி பண்ணுமா. இதோட கால் நகத்தை பத்தி சொல்லியே ஆகணும். மற்ற எந்த ஒரு உயிரினத்துக்கு இல்லாத அளவுக்கு இதோட கால் நகங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப உறுதியாகவும் இருக்குமா. அது மட்டும் இல்லாம எக்ஸ்மென் படத்துல காட்டியபடி இதோட கால் நகங்களை இதால உள்ளே இழுக்க முடியுமா. இது ஒரு பெரிய உயிரினத்தை வேட்டையாடுச்சுன்னா அதை முழுசா சாப்பிடாம சாப்பிட்டுட்டு மீதத்தை புதைச்சு வைக்குமா. பனிக்காலத்துல இதுக்கு உணவு தட்டுப்பாடு வரும்போது அந்த புதைச்ச உணவை மோப்ப சக்தியால மோந்து பார்த்து கண்டுபிடிச்சி இதோட கூர்மையான பற்களை வச்சு ஐஸ் கட்டியை குத்தி கிழிச்சு தோண்டி எடுத்து சாப்பிடுமா. இதோட பற்கள் ரொம்ப ரொம்ப வலிமையானதான். அதாவது ஒரு எலும்பு கடிச்சு நொறுக்கிறதே பெரிய விஷயம். இது குளிர்காலத்துல ஐஸ்ல உறைஞ்ச எலும்பு கூட கடிச்சு துண்டா வெட்டிடுமா. அந்த அளவுக்கு இதோட பற்கள் ரொம்ப கூர்மையா இருக்குமா. இதோட அடர்த்தியான ரோமங்கள் மற்றும் கடுமையான தோள்கள் வந்து இது குளிர்காலத்துல குளிர தாங்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணுது. இதோட கால் நகங்களும் பாதங்களும் ஐஸ் கட்டில வழுக்காம நடக்கிறதுக்கு உதவி பண்ணுது. ஒரு பசியுள்ள ஒரு wolverine உணவு தேடி ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நாற்பது மைல் தூரம் வரைக்கும் போகுமா. இந்த வால்வரைனுக்கு ஒரு குத சுரப்பி இருக்கான். இதுக்கு ஆபத்துன்னு தோணுச்சுன்னா அதுல இருந்து ஒரு ஸ்ப்ரே அடிக்குமா. அந்த ஸ்ப்ரேயோட வாசம் ஒரு பயங்கர மோசமா இருக்குமா. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒருவேளை அந்த ஸ்ப்ரே உங்க மேல பட்டா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசத்துக்கு அந்த துர்நாற்றம் போகவே போகாதான். இந்த வால்வரினுக்கு பொதுவாக இதுதான் சாப்பிடணும்னு கணக்கு இல்லையா. எது கிடைச்சாலும் வேட்டையாடி சாப்பிடுமா. அதாவது ஒரு இறந்த அழுகுன ஒரு உடலை கூட இது தோண்டி சாப்பிடுமா. இது அதிகமாக ஓநாய்கள் வேட்டையாடி விட்டுட்டு போன சாப்பாடையே அதிகமாக சாப்பிடுமா. இதோட சக்தி வாய்ந்த தாடை, கூரான நகங்கள், தடினமான தோள்கள் இருக்கிறதுனால இது பெரிய விலங்குகளிலிருந்து பாதுகாக்கப்படுது. இருந்தாலும் ஒரு சில சமயங்களில் மலை சிங்கங்கள் மற்றும் கிறிஸ்லி கரடியால் வேட்டையாடப்பட்டு கொல்லப்படுது. ஒரு நல்ல வளர்ந்த ஒரு wolverine கிட்டத்தட்ட நானூறுலேருந்து ஐநூறு பவுண்டுகள் எடை வரைக்கும் இருக்குமா. இதோட கர்ப்ப காலம் வெறும் முப்பதுலேருந்து ஐம்பது நாட்கள் தானா. அதிகபட்சமாக ரெண்டு இல்லை மூணு குட்டி வரைக்கும் போடுமா. இதுக்கு ஏன் பயம்னா என்னன்னு தெரியாதுன்னு சொன்னோன்னா, ஒரு மலை சிங்கமே நேரில் வந்தாலும் பயந்து ஓட ஓட சரிக்கு சமமாக நின்று சண்டை போட்டு சாகுமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.